ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியல் தாங்க. மலேசியத்தில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு தெரிஞ்சே வந்து இந்த குழந்தைய வந்து நீ வந்து கடத்திட்டு வந்து போறியா, என்னுடைய குழந்தைய வந்து கடத்திட்டு வந்து போறியாடா, உன்னை வந்து சும்மா விட மாட்டேன்டா ஆதவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆதவன் இருந்துட்டு வசமாக வந்து கரெக்டாக வந்து பிளானை வந்து போட்டு அழகாக வந்து வெண்பா வந்து தூக்கிட்டாரு. ஸ்ப்ரே வந்து மூஞ்சில் அடித்து அப்படியே வந்து அந்த ஸ்ப்ரே வந்து அடித்த உடனே வந்து மயக்கம் ஆகிடுச்சு குழந்தை. இப்போ வந்து என்ன நேராக அவர் வந்து நினச்சபடி வந்து அந்த குழந்தைய வந்து தூக்கிக்கிட்டு நர்மதா வந்து விட்டுட்டு போனார் வந்து பார்த்தீங்களா. அதுதாங்க வந்து மிகப்பெரிய வந்து தப்பு அவர் வந்து பண்ணது. என்ன தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கூட வந்து பார்ட்னர் வந்து நர்மதாவும் அதுக்கப்புறம் ஆதவனும் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து வந்தது. அப்புறம் எப்படி நீங்கள் வந்து ரெண்டு பேரும் வந்து நர்மதா வந்து விட்டுட்டு வந்து போனேன், அப்போ நர்மதா கிட்ட வந்து ஏதோ வந்து பிளானை வந்து சொல்லி வச்சிருக்கேன், நான் வந்து கடத்துகிற மாதிரி வந்து கடத்துறேன், அதுக்கப்புறம் வந்து நீ வந்து போயிட்டு வந்து நர்மதா நீ வந்து ஆதவன் வந்து குழந்தைய வந்து கடத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. ஆனால் அந்த இடத்துல வந்து ஷாக்கிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆதவன் தான் வந்து சொல்லி வந்து கூட்டிகிட்டு போனது. அது யாருக்கு ஷாக்கிங்கு, நர்மதாவுக்கு வந்து ஷாக் கொடுத்துடலாம் அப்படின்னு தானே வந்து சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஷாக் கொடுக்குறீங்க, ஒழுங்காக வந்து சொல்லி சொல்லிடுங்க, தேவையில்லாமல் வந்து ஏதோ ஒன்று வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காதீங்க. எங்களுக்கு வந்து என் குழந்தை வந்து வேணும், என் குழந்தை இல்லை உங்கள் ரெண்டு பேரையும் வந்து கொளுத்திடுவேன். ஏற்கனவே வந்து அந்த டிரைவர் வேறு ஒரு பக்கம் வந்து ருத்ரன் அவன் ஒரு கிழவன், அவன் வேறு ஒரு பக்கம் வந்து எங்களை வந்து உயிராக வாங்கினான். இப்போ நீங்களும் வந்து எங்களை வந்து உயிராக வாங்குறீங்களா என்ன, இது வந்து புது புதுசாக வந்து யார் யாரோ வந்து வரீங்க, இது உங்களை வந்து யார் அனுப்பிச்சது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய கேள்விகள் வந்து விஜயும் மல்லியும் வந்து போட்டு செம்ம டென்ஷன் ஆகி அப்படியே அழுந்து புரண்டு என் வெண்பா வந்து கூட்டிகிட்டு வரல, நான் வந்து இங்கே வந்து அழுதுருவேன், செத்துருவேன், உங்களை வந்து கொன்றுருவேன் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய வந்து கண்ணீர் விட்டு வந்து அழுறாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து என்ன பண்ண முடியும் நர்மதாவால், அவன் வந்து தூக்கிட்டு வந்து போயிட்டான், என்னவே வந்து விட்டுட்டு போயிட்டான். இந்த இதுக்கு வந்து நாங்கள் தான் வந்து நிஷா கிட்ட வந்து பேசணும், எல்லாமே வந்து பண்ணோம். ஆனால் எனக்கு வந்து மனசாட்சி வந்து கேட்கல, என் உயிரை வந்து காப்பாற்றணும் நான் வந்து மாறிட்டேன். என்ன மாறினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து உங்களை வந்து பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஆதவன் இருந்துட்டு நான் வந்து அட்வான்ஸ் வந்து வாங்கிட்டேன், அது வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருந்துட்டு என்ன சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து கண்டிப்பாக வந்து கடத்தியே தான் வந்து ஆகுவேன், நீ வந்து வரலன்னா உன்னையும் வந்து போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து மிரட்டினா மிரட்டிட்டு எனக்கும் வந்து மயக்க மருந்தை வந்து கொடுத்துட்டு இப்போ வந்து வெண்பா வந்து தூக்கிட்டு வந்து போயிட்டான். எங்கே போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும், அங்கே போயிட்டு வந்து பிடிச்சோன்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய்க்கு வந்து சொல்லி சொல்கிறாங்க நர்மதா இருந்துட்டு. அதுக்கப்புறம் வந்து அறக்க பறக்க வந்து விஜய் இருந்துட்டு செம வேகத்தோட அப்படியே வந்து என்ன ஒரு மும்முரமாக வந்து வெண்பா வந்து எப்படியாச்சும் வந்து காப்பாற்றிடணும், அவனை வந்து நிறுத்தி ஆகணும், காரில் வந்து போனவனை வந்து எப்படியாச்சும் வந்து தடுக்கணும், அந்த நிஷா கிட்டேயும் கதிரேசன் கிட்டேயும் என் குழந்தை வந்து போகக்கூடாது அப்படின்றதுல வந்து மும்முரமாக தீவிரமாக வந்து இருந்தார் நம்ம விஜய் இருந்துட்டு. ஆனால் இருந்தாலும் வந்து என்ன பண்ணுறது, எங்கள் என்னங்க பண்ணுறதுங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவர் வந்து கடத்திட்டு வந்து போயிட்டாருங்க. ஆதவன் இருந்துட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் டோர் பிரிட்ஜு மாதிரி வந்து இருக்காங்க. அந்த ஆளை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நீ எல்லாம் வந்து சுண்டு விரல கூட ஆக மாட்டான். அவன் வந்து நல்லா இப்படி இருக்கான்டா விஜய், நீ வந்து இப்படி இருக்க, அவன் வந்து இப்படி இருக்கான், எப்படி நீ வந்து சமாளிப்ப? அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து சமாளிக்கிறது வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருக்க போகுது. ஸோ அப்படி இருந்தாலுமே வந்து என்ன தான் இருந்தாலுமே வந்து என்னுடைய குழந்தை என்னுடைய குழந்தைய வந்து நான் வந்து என் உயிரே போனாலே வந்து நான் வந்து காப்பாற்றி தான் வந்து ஆகணும் அப்படின்ற நிலைமைக்கு வந்து நம்ம விஜய் வந்து தள்ளப்பட்டிருப்பார். சரி ஓகே, என்ன தான் ஆனாலையும் வந்து நான் வந்து காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா வந்து மயக்க மருந்தை வந்து அடித்து அப்படியே வந்து தோள் மேலே வந்து தூக்கிட்டு போயிட்டு காரில் டிக்கியில் வந்து போட்டுட்டு டிக்கியில் போடுறான் பாரு, அவன்லாம் ஒரு மனுஷனா, என்னங்க மனுஷன். என் உள்ள சீட்டு தான் வந்து ஃப்ரீயாக தான் வந்து இருக்க போகுது, என் சீட்டில் கூட தான் வந்து போட்டுட்டு போகலாம். டிக்கியில் வந்து காற்றும் வராது, ஒன்றும் வராது, ஒரு ஏசி வராது காரில். நீ வந்து எப்படா வந்து அந்த குழந்தைய வந்து அங்கே வந்து போட்டு போன, உனக்கெல்லாம் வந்து மனசாட்சின்றது இல்லையாடா டே நாயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து எங்கேயாச்சும் போயிட்டு வந்து போலீஸ் இது வந்து செக் பண்ணால் அப்போ வந்து மாட்டிப்பான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஆனால் போலீஸ்க்கு எல்லாமே வந்து அலர்ட் வந்து கொடுக்கலாம், கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. உடனே வந்து எல்லா செக் போஸ்ட்டும் வந்து அப்படியே வந்து சரௌண்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அங்கே இங்கேன்னு வந்து எதானா ஒன்று பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஆனால் கண்டுபிடிப்பாங்களா கண்டுபிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.